பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். திரியேக தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் காணக்கூடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாம் ஒருவரே ஞானமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏக சக்கராதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். சாவாமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவரும் ஆனவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பலனுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா பராக்கிரமம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தை பாராத சுத்த கண்ணரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகுந்த கிருபை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனதுருக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லார் மேலும் தயை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பில் பூரணரே உமக்கு ஸ்தோத்திரம். பூரண சற்குணரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான காரணரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே உமக்கு ஸ்தோத்திரம். எரிச்சலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம் வார்த்தையில் உண்மை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பொய்யுரையாத தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியாய் இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவேனும் இருள் இல்லாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே, உமக்கு ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபடுகிறவராக தோன்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாய் இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நாதா, உன் திருக்கரத்தின் இசை கருவினா நாள்தோறும் பயன்படுத்தும் உந்தன்.